மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான அற்புதமான யோகங்கள் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெரிய அளவிலான பொறுப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் மிக அற்புதமாக குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வருகிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியனும் ஆட்சி பலம் பெற்ற புதனும் வலம் வருகின்றன. புதன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சப்தமத்தில் நுழைகிறாருங்க. இந்த தருணம் என்பது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருக்கும் போது பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் குரு பகவானின் அமைப்பு மிக அற்புதமாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் அவருடன் இணைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அலைச்சல், சிரமம், கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள், மறைமுகமான பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே உறுதியாக இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் நினைத்த பல காரியங்களை தடைதாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியை நிவர்த்தி செய்துவிட்டார். வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் இருக்கிறாருங்க. இந்த வேளையில் ராகுவுடனும் இணைந்திருக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாகவே விலகும். அது மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகளை முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது அங்கிருக்கிறார். அவருடன் இணைந்திருக்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி. பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்தில் கிரகநிலைகள் செல்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருவது உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அஷ்டம பாதிப்புகளை குறைத்து இந்த வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்வேகத்தை அதிகரித்து கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நீச்ச நிவர்த்தி பெற்று சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் வலுவாக வலம் வருகிறார். சுகாதிபதியாக அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்திற்கு பிறகு அவர் முழுமையாக ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற போகிறார். மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு உயர்த்தி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. ஆறாம் இடத்தில் இறுதியில் குரு பகவானுடனும் இணைகிறார். ஐந்தாம் இடத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாகவே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய குறைகளை களைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெரும்பாலும் நம்மளிடம் இருக்கக்கூடிய குறைகள் தான் பளிச்சென வெளிப்படும். அந்த குறைகளை இந்த தருணத்தில் பெரிதாக பொருள்படுத்தாமல் உங்களுடைய திறமைகளை கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. ஏனென்றால் மனிதர்கள் என்றால் நிச்சயமாக அவர்களிடம் ஏதோ ஒரு குறை இருக்கும். ஆனால் வேறொரு விஷயத்தில் மிகுந்த வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் மிக பிரகாசமாக இருப்பவர்கள் மற்ற துறையில் சாதிக்க முடியாது. மற்ற துறையில் இருப்பவர்களுக்கு மார்க்கெட்டிங் துறையில் பெரிய அளவில் கை கொடுக்காது. எனவேதான் எந்த திறமை இருக்கிறதோ அந்த திறமையை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. செக்யூரிட்டியாக விண்ணப்பித்து அங்கு அவர் செக்யூரிட்டியாக தனது பணியை துவங்குகிறார். சில வருடங்கள் அங்கு செக்யூரிட்டியாக பணியாற்றுகிறாருங்க. அதற்கு பிறகு அந்த நிறுவனத்தில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றிய நபர் அங்கிருந்து செல்ல அந்த இடத்திற்கு இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த நிறுவனத்தின் தலைவர் இவரை அழைத்து அந்த பொறுப்பை பார்த்து கொள்வீர்களா என்று கேட்க உடனடியாக பார்த்து கொள்வேன் என்று சொல்கிறார். அடுத்தபடியாக எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க எழுத படிக்க தெரியாது என்று உண்மையை ஒப்புக்கொள்கிறாருங்க. உடனடியாக அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது. அப்படி மறுக்கப்பட்டது மட்டுமல்லாது சில மாதங்களிலே அவரிடம் இருந்த அந்த வேலையும் பறிக்கப்படுகிறது. வேலை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். அப்போது செய்தித்தாளில் வெளியாகக்கூடிய ஒரு செய்தியை பற்றி கேள்விப்படுகிறாருங்க. இன்னொரு நிறுவனத்தில் உதவியாளர் பணிக்கான விண்ணப்பமானது வழங்கப்படுகிறது என்ற அறிவிப்பானது இருக்கிறது. அதை கேள்விப்பட்டு அந்த பணிக்கு விண்ணப்பிக்கிறார். அந்த பணியில் அவருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது. அங்கும் சில வருடங்கள் திறமையாக உதவியாளர் பணியை மேற்கொள்கிறாருங்க. அப்போது அவருக்கு ஒரு நாள் நீண்ட தொலைவு சென்று அங்கிருந்து உபரி பாகங்களை வாங்கி வரக்கூடிய பணியானது ஒப்படைக்கப்படுகிறது. அதன்படி அவர் நீண்ட தொலைவு சென்று அங்கிருந்து உபரி பாகங்களை பெற்று கொண்டு வந்து நிறுவனத்தில் ஒப்படைக்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை, இந்த ஏரியாவிலே அது போன்ற உபரி பாகங்கள் விற்கும் நிலையம் இல்லை, ஏன் நாம் ஒரு விற்பனை நிலையம் துவங்கக்கூடாது என்ற எண்ணமானது அவருக்கு துவங்க தோன்றுகிறது. அப்போது அதற்கான பொருளாதார வசதி நம்மிடம் இல்லையே என்று உணர்கிறார். உடனே அந்த வேலையை துறந்துவிட்டு இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு சிறிய அளவுல தள்ளுவண்டி கடை போல் உபரி பாகங்கள் விற்கும் நிலையத்தை ஆரம்பிக்கிறாருங்க. அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. உடனடியாக அந்த நிலையில் இருந்து மாற்றத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறார். சில வருடங்களிலேயே அவர் வாடகை கட்டடத்திற்கு தன்னுடைய தொழிலை மாற்றுகிறாருங்க. நல்ல லாபம் கிடைக்க வேலைக்கு பணியாட்களை அமர்த்துகிறார். இன்னும் நிறைந்த லாபம் கிடைக்க சில ஆண்டுகளில் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுகிறார். அதற்கு பிறகு அந்த ஏரியாவிலே மிகப்பெரிய டீலராகவும் மாறுகிறாருங்க. அவ்வளவு பெரிய அளவில் அவருடைய வளர்ச்சி அமைகிறது. இன்னும் சில ஆண்டுகள் உருண்டோட ஏன் நாம் அந்த பொருளை தயாரிக்க கூடாது என்று எண்ணி புதிய விற்பனை நிலையம் ஒன்றை துவங்கிய கையோடு அந்த பொருளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றையும் துவங்குகிறாருங்க. தொழிற்சாலையை துவங்கி மிக பெரிய அளவில் தொழிலதிபராகவும் மாறுகிறார். இந்த வளர்ச்சி அடைவது அவருக்கு சில நாட்களிலேயோ சில வருடங்களிலேயோ இல்லை, பல வருடங்கள் தேவைப்பட்டன. படிப்படியாக அவருடைய வளர்ச்சி இப்படி கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அவர் தொழிற்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடத்தின் அருகாமையில் உள்ள ஒரு ஆலயம் புனரமைக்கும் பணிக்காக அந்த ஆலய நிர்வாகிகள் நன்கொடை வசூலித்து வருகின்றனர். அப்போது இவரையும் பார்த்து ஆலயம் புதுப்பிக்கும் பணிக்காக நன்கொடை வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே அவரும் ஒரு பெரும் தொகையை அந்த கோவிலுக்கு நன்கொடையாக வழங்குகிறாருங்க. அதை பெற்றுக்கொண்ட அந்த ஆலய நிர்வாகி அவருடைய பெயரை எழுதி அதற்கான பணமதிப்பையும் எழுதி ரசீதியை அவரிடம் கொடுக்க அதை பார்த்து அவர் அவரிடம் கேட்கிறார், அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று. அதற்கு அவர் சொல்கிறார், உங்களுடைய பெயரையும் அதில் நாங்கள் பெற்றுக்கொண்ட தொகையையும் குறிப்பிட்டு ரசீதியானது வழங்கியுள்ளோம் என்று சொல்கிறார்கள். இதை கேட்டவுடன் அவர் சரி என்று அந்த ரசீதியை பெற்றுக்கொள்கிறாருங்க. பெற்றுக்கொண்டது மட்டுமல்லாது, தவறாக நினைக்க வேண்டாம், எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால் தான் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அந்த கோவில் நிர்வாகி சொல்கிறார், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் எழுத படிக்க தெரிந்திருந்தால் எவ்வளவு உயரத்தை அடைந்திருப்பீர்கள் என்று வியப்பாக கேட்க அவர் மிகவும் எளிதாக பதில் சொல்கிறார், ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றியிருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் நம்மளிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் கண்டறிந்து அவற்றின் மீதே அதிக கவனம் செலுத்தி நேரத்தை வீணாக்குகிறோம். ஆனால் திறமையின் மீது கவனம் செலுத்தும் போது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் ஏதோ ஒரு குறை நம்மளிடம் நிச்சயமாக இருக்கும். அவற்றை நிவர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு கூட சில சூழல்கள் உருவாகும். எனவே அவற்றின் மீது கவனம் செலுத்துவதை காட்டிலும் நம்மளிடம் இருக்கக்கூடிய தனித்திறமை என்ன என்பதை கண்டறிந்து அவற்றின் மீது கவனம் செலுத்தி அதிக நேரத்தில் பயிற்சி எடுப்பதன் மூலம் நிறைவான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் போன்ற அனைத்திலும் இந்த தருணத்தில் சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான இனிமையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும். குறிப்பாக இந்த வேளையில் அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பயிற்சியையும் முயற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த செய்திகள் இனிமையாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பல வருடங்களாக குழப்பத்தில் இருந்த நிலையில் மாற்றம் உறுதியாகவே கிடைக்கும்.
மாணவ மாணவியரின் கல்வியில் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மகர ராசிக்காரர்கள் புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிறைந்த வெற்றி காணக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் அருளால் மிக சிறப்பாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நேர்த்தி கடன்கள் ஏதேனும் மிச்சம் வைத்திருந்தால், செய்யாமல் தவறியிருந்தால் அவற்றை தவறாமல் செய்யுங்கள். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.